அந்த மாணவிக்கு முதற்கண் நான் என்னுடைய பாராட்டுக்களையும் நன்றி கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏனென்றால் தனக்கு நேர்ந்த கொடுமை இனி யாருக்கும் இப்படி நடக்கக்கூடாது, அந்த குற்றம் செய்த குற்றவாளியை நாம் தண்டனை வாங்கி தர வேண்டும் என்று துணிந்து புகார் கொடுத்த அந்த மாணவிக்கு என்னுடைய பாராட்டுக்கள். இவ்வாறு பெண்கள் தைரியமாக புகார் கொடுக்க வர வர வேண்டும். அப்படி வந்தால்தான் நாம் அந்த குற்றச் செயல்கள் நிகழாத நிலையை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் உருவாக்கி தருவார்கள் என்பதையும் கூறிக்கொள்ள விரும்புகிறோம். நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இருபத்தி ஏழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான அந்த குற்றச் செயல் குறித்து சமூக நலத்துறை காவல்துறையோடு இணைந்து ஒரு சிறப்பு கூட்டம் போட்டார். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக இந்த தமிழகம் திகழ்ந்திட வேண்டும். ஆகவே அது இந்த குற்றச்செயல்கள் நிறைய ஒரு நடைபெற்று ஒரு மனு வரும்போது புகார் தரும்போது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். சில வேளைகளில் பெற்றோர்களே மனு கொடுக்க புகார் கொடுக்க தயங்கும் நேரத்தில் சமூக நலத்துறையே அவர்களுக்காக மனு கொடுக்கிறது. சமூக ஆர்வ ஆர்வலரை வச்சு தொண்டு நிறுவனத்தை வச்சு நம்ம சமூக நலத்துறையை புகார் கொடுத்து வழக்கையே சமூக நலத்துறையை நடத்துகிறது. இப்படி நடத்திட வேண்டும். விரைவாக குற்றவாளிகளுக்கு தண்டனை பெற்றுக் கொடுத்திட வேண்டும். பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு ஒரு சாதகமான நேயமான மாநில பாதுகாப்பான மாநிலமாக இந்த தமிழகம் திகழ்ந்திட வேண்டும். அதற்கேற்றாற்போல் இந்த சமூக நலத்துறை, காவல்துறை, குழந்தைகள் மற்றும் சிறப்பு சேவைகள் துறை இணைந்து செயல்பட வேண்டும் என்று இருபத்தி ஏழு பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அன்று சிறப்பு கூட்டம் போட்டு நடத்தினார்கள். அன்றிலிருந்து ஒவ்வொரு மாதமும் அவர் காவல்துறை ஆய்வு செய்யும் போதும் இந்த குழந்தைகள் குழந்தைகள் மற்றும் பெண்களுக்கு எதிரான குற்றச்செயல்கள் நடைபெறுகிற குற்றச்செயல்கள் அந்த சிறப்பு பிரிவை பற்றியும் சிறப்பாக ஆய்வு செய்யப்பட்டு ஒன்னொன்னு நடவடிக்கை எப்படி இருக்கிறது, குற்றப்பத்திரி குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யாச்சா, எங்க காலதாமதம், நீதிமன்றத்திலேயா, எதனால காலதாமதம் என்ற அளவுக்கு இந்த ஒவ்வொரு வழக்குகளும் வேகப்படுத்தி குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்பது, ஆஹ் முறையாக அவர்களுக்கு குற்றவாளிகள் தண்டிக்கப்படுவது என்பது இந்த ஆட்சியிலே முறையாக நடைபெற்று வருகிறது. சட்ட நடவடிக்கை சட்டப்படி ஆட்சி நடத்தி வருகிறார் நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். பொதுவா திராவிட மாடல் ஆட்சி வரும் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கான ஒரு ஆட்சியாக இருந்திட வேண்டும் என்றுதான் மகளிர் உரிமை தொகையா திட்டமாக இருக்கட்டும், இல்ல கட்டணமில்லா பேருந்து பயணம், விடியல் பயணம், பெண்களுக்கான விடியல் விடியல் பயணமாக இருக்கட்டும், புதுமை பெண் திட்டமாக இருக்கட்டும், இல்ல பெண்களை தொழில் முனைவோர்களாக்கக்கூடிய திட்டமாக இருக்கட்டும், இல்ல கிராமத்துல வீடு இல்லாதவர்களுக்கு கலைஞர் கனவு வீடு இல்லம் என்றெல்லாம் அது பெண்கள் பேர்ல பட்டா வழங்குறது, பெண்கள் பேர்ல அந்த மகளிர் கடன் உதவி, மானிய கடன் வழங்குவது, சுழல் நிதி வழங்குவது, தொழிற்தொடங்க உதவி கொடுப்பது என்றெல்லாம் பெண்களின் நலனுக்காக அத்துணை திட்டங்களை நிறைவேற்றி வருகிறது தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள். அதனால்தான் பெண்கள் இன்று இந்த அரசுக்கு ஆதரவாக இருக்கிறார்கள். இந்த ஆட்சியிலே பெண்களுக்கு இத்தனை நன்மை பயக்கக்கூடிய திட்டம் நடைபெறுகிறது என்று பெண்கள் வந்து இன்றைக்கு வந்து இந்த அரசுக்கு ஆதரவு தருகிறார்கள் என்பதை நான் இங்கு உறுதியோடு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அப்படி ஒரு பெண்களின் நலன் பயக்கக்கூடிய பெண் ஒரு அரசு பெண்களுக்கு எதிராக நடைபெறும் பாலியல் வன்கொடுமைகளை புறந்தள்ளுமா இல்ல அதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்குமா என்பதை நான் இங்கு கேள்வியாக வைக்க விரும்புகிறேன். கடுமையாக நடவடிக்கை எடுத்து வருகிறது, அதுதான் உண்மை. விரைந்து நடவடிக்கை எடுக்க எடுக்கப்பட்டு வருகிறது. ஒரு சில வழக்குகளில் அங்கு அந்தந்த இடங்களில் உள்ள சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல, இல்ல அந்த இடங்களில் உள்ள ஒரு ஒரு காவல் அதிகாரியோ இல்ல பிற அதிகாரியோடைய கவனக்குறைவினால் இல்லது அவர்களுடைய ஒரு புறக்கணிப்பினால் ஒரு தவறு நடந்தா கூட உடனடியாக நம்முடைய அரசின் கவனத்திற்கு வரும்போது உடனடியாக அரசு நடவடிக்கை எடுக்கிறது. குறிப்பாக அண்ணா நகர் கேஸ் சொன்னாங்க, உடனடியாக நடவடிக்கை எடுக்கலன்னு. உடனடியாக நடவடிக்கை எடுக்கலன்ற தகவல் அரசுக்கு முதலமைச்சருக்கு வந்த உடனே மகளிர் அனைத்து வகை மகளிர் காவல் நிலையத்துக்கு சொல்லி உடனடியாக அந்த குற்றவாளி மீது நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு. ஆகவே எந்த ஒரு குற்றச்செயல் நடந்தது அரசுக்கு கவனத்திற்கு, முதலமைச்சரின் கவனத்திற்கு, இல்ல உயர் அதிகாரிகளின் கவனத்திற்கு வந்த உடனே உடனடியாக சட்டப்படி நடவடிக்கை எடுத்து வருகிறது தான் இந்த திராவிட மாடல் அரசு, நம்முடைய முதலமைச்சர் அரசு என்பதை நான் உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இன்னும் ஒண்ணு பாத்தீங்கன்னா, நம்முடைய வளரிளம் பெண்களுக்கு, அந்த வாலிப பெண்களுக்கு போக்சோ ஆக்டின் கீழே என்னென்ன மாதிரி நடைமுறைகள் இருந்தா அந்த ஆக்டின் கீழே நடவடிக்கை எடுக்க முடியும் என்பது தெரியாமல் இருந்த நிலை இருந்தது. தொடுதலும் சரி, இல்ல வேற மாதிரி ஒரு சமீட்சை செய்யறதும் கூட போக்சோ ஆக்டின் கீழே சட்டப்படி குற்றம் தான். அதனால இந்த மாதிரி ஒரு போக்சோ சட்டம் என்ன, அது குழந்தைகளுக்கும் எப்படி பாதுகாப்பாக இருக்கிறது, அது ஆண் குழந்தைனாலும் சரி பெண் குழந்தைனாலும் சரி என்பதை ஆஹ் விழிப்புணர்வு என்பது பரவலாக்கப்பட்டு வருகிறது. எல்லா இடமும் கல்வித்துறை, சமூக நலத்துறை, காவல்துறை இணைந்து அத்துணை ப பள்ளி மாணவர்களுக்கும், குறிப்பாக முதற்கட்டமாக ஒன்பதாம் வகுப்புல இருந்து பன்னிரெண்டாம் வகுப்பு வரைக்கும் அத்துணை மாணவர்களுக்கும் இன்னைக்கு நம்ம விழிப்புணர்வு செஞ்சிருக்கோம். அந்த உதவி எண் பத்து ஒன்பது எட்டு ஒன்னு எட்டு ஒன்னு எல்லா இடமும், அது போல காவல்துறைக்கு நூறு, எல்லா இடமும் அந்த எண்களை புத்தகத்துல கூட பதிவு செஞ்சிருக்கோம், எல்லாருக்கும் தெரிய வச்சிருக்கோம். அதன் மூலம் என்னன்னா விழிப்புணர்வு வரும்போது தைரியமாக புகார் கொடுக்க முன் வருகிறார்கள். இதுல என்னன்னா பத்து ஒன்பது எட்டா இருக்கட்டும், இல்ல ஒன்னு எட்டு ஒன்னா இருக்கட்டும், நூறா இருக்கட்டும், புகார் செய்யறவங்களுடைய விவரங்கள் வெளிப்படுத்தப்படாது, அது வந்து ரகசியம் காக்கப்படும். யார் புகார் சொன்னான்றதே தெரியாது. ஆகவே அப்படி ரகசியம் காக்கப்பட்டு முறையாக செயல்படுறதுனால இன்னைக்கு வந்து தைரியமாக அது தாயா இருந்தாலும் இல்ல பிள்ளையா இருந்தாலும் சரி, ஒரு தாயா இருந்தா ஒன்னு எட்டு ஒண்ணுக்கு போன் பண்ணி இந்த மாதிரி என் பிள்ளைக்கு இந்த மாதிரி செயல் நடந்துருச்சு நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு வச்சிடுறாங்க. அதே போல அந்த பிள்ளைகளுடைய நண்பர்கள் போன் போடுறாங்க, குழந்தை திருமணம் நடக்குது உடனே நடவடிக்கை எடுங்கன்னு. ஆகவே அந்த அத்துணை உதவி எண்களும் நல்ல முறையில செயல்படுது. விழிப்புணர்வு ஏற்படுறதுனால எல்லாருமே இன்னைக்கு புகார் கொடுக்க முன் வருகிறார். நம்முடைய முதலமைச்சர் மீது இருக்கிற நம்பிக்கையினால் புகார் தர நம்முடைய பிள்ளைங்க எல்லாருமே முன் வருகிறார்கள் என்பதுதான் உண்மை என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஏன்னா வழக்குகளுடைய எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. சிலர் சொல்றாங்க ரொம்ப அதிகமாயிட்டு அதிகமாயிட்டு வழக்குகள் பொதி இப்ப நீங்க வந்து புகார் சொன்னா உங்களுக்கு வழக்குகள் பதிக்கப்படும், யாருன்றத ரகசியம் காக்கப்படும், ஆனா குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தரும் இந்த அரசு அப்படின்றத நம்ம எல்லா இடமும் போய் பிள்ளைகள் மத்தியிலையும் வாலிப பிள்ளைங்க மத்தியிலையும் கல்லூரி மாணவர் மத்தியிலும் நாங்க விழிப்புணர்வு செய்து வருகிறோம். அதனால்தான் இந்த ஒரு புகார் கொடுக்கப்படுகிறது. அதே நேரம் அதிமுக ஆட்சியில உங்களுக்கு தெரியும் எவ்வளவோ குற்ற செயல் எல்லாம் பொள்ளாச்சி அந்த குற்ற நிகழ்வு ஒன்றுமே பொல்லாத ஆட்சிக்கு ஒரு சாட்சியா இருந்தது. வழக்கே தொடரல, புகார் கொடுத்தவங்க மிரட்டப்பட்டாங்க. எவ்வளவு சிரமக்கு மத்தியில அது திமுக உள்ளிட்ட கட்சிகள் சமுதாய சமுதாய ஆர்வலர்கள் எல்லாருமே ஆர்ப்பாட்டம் போராட்டம் வழக்கு சொல்லிதான் பின்பு மத்திய புலன் விசாரணை நடைபெற்றது. அதுக்கு அதிமுக கேஸ்ல இன்வால்வ் ஆயிருந்தாங்க. சட்டப்படி நமக்கு தெரியும் அருளானந்தன்ற பேரெல்லாம் அவங்க வந்து கடைசியில கட்சியில இருந்து நீக்கினாங்க அதிமுக. ஆகவே அவருடைய கட்சிக்காரர்களை பாதுகாப்பதற்கு ஆஹ் எடப்பாடி அவர்கள் அப்படி ஒரு ஆட்சி நடந்தது. அப்போல்லாம் எப்பயாவது எஃப்ஐஆர் போட மாட்டாங்க. எஃப்ஐஆரோட எண்ணிக்கையை குறைக்க வேண்டும் என்பது எடப்பாடியோட கடந்த ஆட்சி காலத்தில் அவருடைய எண்ணமாக இருந்தது. அதை தான் செஞ்சாங்க. யாருக்கும் எஃப்ஐஆர் போட மாட்டாங்க, நடவடிக்கையும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. ஆனா இப்போது நடைபெறுகிற நம்முடைய முதலமைச்சருடைய ஆட்சி அப்படி இல்லை. எல்லா செய்து எஃப்ஐஆர் போட்டு குற்றவாளிக்கு தண்டனை வாங்கி தருகிறது தான் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சி என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இந்த கேஸ்லயும் பாத்தீங்கன்னா மூணு மணி நேரத்துல கைது பண்றாங்க, விசாரிக்கிறாங்க. அப்புறம் அறிவியல் பூர்வமா நடவடிக்கை எடுத்து சட்டப்பூர்வமா இவர்தான் குற்றவாளி என்று நிரூபணமான உடனே அவங்கள வந்து உங்களுக்கு கைது செய்யப்படுகிறார். நீதிம நீதிபதி முன்னால் முன்னால் ஆஜர் பண்ணி கைது செய்யப்படுகிறார். இன்னைக்கு அவர் வந்து பதினஞ்சு நாள் அவருக்கு காவல் விதிக்கப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக இனி வழக்கு நடைபெற்று அவருக்கு நிச்சயமா அரசு தண்டனை வாங்கி தரும். அவருக்கு உரிய தண்டனை நீதிமன்றம் வழங்கும் என்பதில் எந்த ஒரு ஐயப்பாடும் இல்லை. ஆகவே இந்த மாதிரி நிகழ்வு தான் எல்லா இடத்திலையும் நடைபெற்று வருகிறது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். ஆனா அதிமுகவும் பாஜகவும் வெறும் வாய் மெல்லிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு இந்த ஒரு வழக்கு கிடைச்சதும் ஆகா நம்ம மெல்றதுக்கு அரிசி கிடைச்சின்ற மாதிரி அவங்க பாட்டுக்கு அறிக்கை விட்டுட்டு இருக்கிறாங்க. அது எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் எல்லா கேள்விக்கும் அரசு இருபத்தி நாலாம் தேதியே விலக்கு கொடுத்துருச்சு. உயர் காவல் அதிகாரி இந்த காவல்துறை ஆணையர் பதில் சொல்லிட்டாரு.
எல்லாரும் பதில் சொன்னப்புறம் இன்னைக்கு வந்து புதுசா அதே கேள்வி இன்னைக்கு திருப்பி கேட்டுட்டு போயிருக்காரு. ஒருவேளை தூங்கிட்டு இருந்தாரோ என்னவோ தெரியல. ஏன்னா நம்ம தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நடக்கும்போது என்ன சொன்னாரு? டிவியை பார்த்து தான் தெரிஞ்சுக்கிட்டேன், ஐயோ அப்படியான்னாரு. அந்த அளவுக்கு அவருடைய நிர்வாகம் இருந்தது, நிர்வாக சீர்கேடு. தூத்துக்குடி துப்பாக்கி சூடு காரணம் எடப்பாடி அவருடைய நிர்வாக சீர்கேடு. நூறு நாள் போராட்டம், திடீர்னு நடந்த போராட்டம் கிடையாது. அதனால அப்படி நிர்வாகம் செஞ்சவர்லாம் இன்னைக்கு வந்து நம்மளுடைய நல்ல முறையில திராவிட மாடல் ஆட்சி, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், நல்ல ஒரு ஆட்சி புரிந்து வரும் நம்முடைய தளபதியாருடைய ஆட்சியை இவர் கேள்வி கேட்கிறார். ஆனா இவருடைய ஆட்சியின் அவலங்களை நம்ம பட்டியலிட்டோம்னா அதுக்கு நேரம் போதாது. அந்த அளவுக்கு அவருடைய ஆட்சியில ஆஹ் பெண்களுக்கு எதிராக கொடுமைகள் நடந்தேறியது என்பதை நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதே அதே மாதிரி பாத்தீங்கன்னா பாஜக தலைவர் அவர் எல்லா பிரஸ்காரங்களையும் கூட்டு வச்சு ஒரு வித்தை காமிச்சிட்டு இருந்தார். நம்ம பொதுவா சின்ன பிள்ளைகளை கூட்டு கொண்டு காமிப்பாங்க, வித்தை காமிக்கிறாங்க, பாரு அங்க பாரு இதால க கையை வச்சு கயிறால் அடிச்சுக்கிறாரு பாருன்னு சொல்லி கூப்பிட்டு காமிப்பாங்க தெருக்கல்ல. அது போல எல்லா பிரஸ்காரங்களையும் கூப்பிட்டு வித்தை காமிப்பட்டார்கள், அவமதிக்கப்பட்டாங்க. ஒரு அந்த அளவுக்கு அவர்கள் ஆஹ் துன்பப்படுத்தப்பட்டார்கள் அந்த மணிப்பூர்ல. அது பாஜக ஆட்சி தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதுபோல மல்யுத்த வீராங்கனை பாலியல் தொல்லை கொடுத்த அந்த பாஜக எம்பிக்கு சப்போர்ட்டா தான் அரசு இருந்தது. பிள்ளைகள் எவ்வளவு நாள் தெருவுல கிடந்து போராடினாங்க, ஆனா எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கல. அதேதான் அந்த காஷ்மீர்ல கதுவா பாலியல் வன்கொடுமை குற்றவாளிக்கு ஆதரவாக தான் பாஜக அமைச்சர்களே போராடினாங்க. ஆகவே இவர்கள்லாம் வந்து இன்னைக்கு இது ஒரு கேஸ் எடுத்துக்கிட்டு அதை தான் சொல்றேன், வேற எதுவும் பேசுறதுக்கு இல்லாம மக்கள் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் மீது ஒரு ஆதரவாக இருக்கிறாங்க. இந்த ஆட்சி மீண்டும் வரப்போகிறதே என்ற ஒரு அரசியல் காழ்ப்புணர்ச்சியால் எதையோ ஒண்ணு போராட்டம் என்று அவர்கள் கெட்ட பேர் உண்டாக்கும்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்கள் நன்கு அறிவார்கள், மக்களுக்கு தெரியும் யாரு எப்படி இருக்கிறாங்கன்றது. அதனால அந்த பாஜக ஆட்சியெல்லாம் பத்தி அண்ணாமலை, நம்முடைய தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலைக்கு தெரியாதோ என்னவோ தெரியல, அவர் அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு பேசினா இன்னும் நல்லா இருக்கும்.
அதே போல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் பெண்களுக்கு அரணாக தான் இருக்கிறார். பெண் தொழில் முனைவோர் உருவாக வேண்டும். நம்முடைய ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி அப்படின்றதுல இரண்டாயிரத்தி முப்பதில் ஒன் ட்ரில்லியன் எக்கனாமி என்பதில் பெண்கள் அத்தனை பேரையும் நம்ம தொழில் முதல்வராக்க வேண்டும். அவர்களுடைய அந்த உழைப்பையும் அவர்கள் தொழில் முனைவர் ஆகும் போதுதான் அது சாத்தியப்படும் என்பதற்காக அதிக முயற்சி எடுத்து வருகிறார். திறன் மேம்பாட்டு பயிற்சி, அவர்களுக்கு இந்த அரசு தேர்வுக்கு பயிற்சி என்றெல்லாம், அரசு தேர்வுலாம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு போஸ்டிங்ல எட்டு பேர் பெண்கள் வர்றாங்க. ஆகவே அந்த அளவுக்கு பெண்களுக்கு இன்னைக்கு வந்து பயிற்சியும் கொடுத்துட்டு இருக்கிறாரு நம்முடைய முதலமைச்சர் என்பதை நான் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். இப்ப அதிமுக ஆட்சி நடந்த பாலியல் வன்கொடுமை நான் பட்டியலிட்டேன்னா, சென்னை போரூர்ல ரெண்டாயிரத்தி பதினேழாம் வருஷம் ஆறு வயசு சிறுமி வந்து கொல்லப்பட்டாங்க. அதே மாதிரி மாமல்லபுரத்துல ஜெர்மானிய பெண் ஒருவரை இருவர் மிரட்டி பாலியல் வன்கொடுமை செஞ்சாங்க. காஞ்சிபுரத்துல அணைக்கட்டுல பெண்ணை மிரட்டி கூட்டு பாலியல் வன்கொடுமை. தூத்துக்குடியில பதினாலு வயசு சிறுமியை வன்கொடுமை செய்து கொலை செய்யப்பட்டார். சிவகங்கையில பதினஞ்சு வயசு, இப்படி நம்ம அடிக்கிட்டே போலாம். அத்துணை செயல்கள் நடந்தது. ஆகவே ஆனா அவங்க எந்த ஆக்ஷனும் எடுக்கல, உரிய நடவடிக்கை எடுக்கல. ஆனால் நம்முடைய ஆட்சியில, தளபதியாருடைய ஆட்சியில நம்முடைய முதலமைச்சர் வந்து உடனடியா உடனடியா நடவடிக்கை எடுத்து ஆக வேண்டும் என்பதற்காக அவர் எடுத்துக்கொண்டுகிறார் என்பதை மட்டும் நான் இங்கு ஆஹ் கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதனால நம்முடைய எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, இல்லை எதிர்கட்சியா தன்னை காட்டிக்கொள்ள விரும்பும் பாஜக தலைவரா இருந்தாலும் சரி, ஏதோ ஒரு புகார் சொல்ல வேண்டும் என்பதற்காக குய்யோ முறையோடு கத்துறாங்க. மக்களை திசை திருப்பி விடலாம், மக்களிடம் பொய்யான ஒரு நம்பிக்கை ஊட்டி விடலாம் என்றாங்க. ஆனா மக்கள் அத்தனை பேரும் விவரம் அறிந்தவர்கள், அவர்களுக்கு எல்லாம் தெரியும் என்பதை மட்டும் நான் இங்கு கூறிக்கொள்ள விரும்புகிறேன். அதுவும் நம்முடைய எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியாக இல்ல, பாதம் தாங்கி எடப்பாடியாகவே இருக்கார். ரெண்டு நாள் கழிச்சு அந்த கேள்வியை கேட்டாருன்னா என்ன அர்த்தம்? அவங்க ஆர்ப்பாட்டம் முடிஞ்சது என்ன, ரெண்டு இருபத்தி நாலாம் தேதி நடந்த நிகழ்வுக்கு இருபத்தி ஏழாம் தேதி நாலு மணிக்கு வந்து பேசுறாரு. ஆகவே இவரெல்லாம் இன்னும் நீங்கள் விவரமா தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை நான் நம்முடைய பொய்யான அவருடைய அறிக்கை, அவருடைய தகவல் எல்லாம் மக்கள் அறிவார்கள். யாருடைய உண்மையான ஆட்சி நடைபெறுகிறது, எந்த ஆட்சி பெண்களுக்கு பாதுகாப்பானதற்கு, எந்த ஆட்சியில் மக்கள் நல தரக்கூடிய நல்ல திட்டங்கள் செயல்படுகிறது என்பதை மக்கள் அறிவார்கள் என்பதை நான் இங்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். அதே போல இன்னொரு குற்றச்சாட்டு சொல்றாங்க. அந்த குற்ற செயல் செஞ்ச அந்த ஞானசேகர் திமுக காரன், திமுக எவ்வளவு சொல்லியாச்சு, அவர் திமுக இல்ல, அவர் திமுகவை சேர்ந்தவர் ஞானசேகரன். அந்த சைதை பகுதி கழகத்துல ஒருத்தர் பொறுப்புல இருக்கார். இவர் தான் அந்த ஞானசேகர், டி ஞானசேகர் இவர் தான். எத்தனையோ முறை சொல்லியாச்சு, அவர் எங்க கட்சிக்காரர் இல்லை, இவர் தான் அந்த டி ஞானசேகர். இவருடைய பேர் தான் அந்த நோட்டீஸ்ல இருக்கு. சில நோட்டீஸ்ல இவருடைய போட்டோவே இருக்கு, பார்த்தா தெரியும். இலக்கிய அணி துணை அமைப்பாளரா இருக்கார் அந்த பகுதி கழகத்தில். ஆனாலும் எல்லாரும் வந்து நம்ம திமுக காரன் திமுக, அவர் வந்து திமுக அவருக்கும் எந்த சம்பந்தம் இல்லை, இவர் தான் ஞானசேகர், நோட்டீஸ்ல உள்ள பேரு இவர் தான், இவர் தான் அந்த ஞானசேகர் என்பதையும் நான் இங்கு குறிப்பிட்டு கூற விரும்புகிறேன். ஆகவே நம்முடைய தமிழகத்திலே பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு எதிரான குற்றச்செயல்கள் நடைபெறக்கூடாது, அதை தடுத்தாக வேண்டும் என்ற முறையில விழிப்புணர்வு உண்டாக்கப்பட்டு வருகிறது. பிள்ளைகள் மத்தியிலும் சரி, பெண்களும் நீங்கள் தைரியமாக தல நம்முடைய முதலமைச்சர் கூறிய அதே வார்த்தை, நான் உங்களுக்கு தந்தையாக தனையனாக நான் இருக்கிறேன், நீங்கள் இந்த உதவி எண்களில் புகார் கூறுங்கள், உறுதியாக நான் நடவடிக்கை எடுப்பேன் என்று கூறியதுக்கு ஏற்ப இன்னைக்கு வந்து பெண் குழந்தைகளும் பெண்களும் புகார் தருகிறார்கள். நம்முடைய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்து வருகிறது என்பதை நான் இங்கு உறுதியாக கூறிக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். வேற
முதல்வர் நிகழ்ச்சி தொடர்பாக எதுவும் அறிவிப்பு எதுவும் இருக்கா? இருபத்தொன்பது முப்பது முதல்வர் தூத்துக்குடி வர்றதா இருக்குது. இந்த துக்கம் அனுசரிக்கிறதுனால அந்த நிகழ்ச்சி மாற்றம் இருக்குமா, இல்லை உள்ளபடியே நடக்குமா?
இல்ல, அந்த அரசு நிகழ்ச்சி நடைபெறும். முதல்வருடைய நிகழ்ச்சி இருபத்தி ஒன்பது முப்பது வந்து நடைபெறும்.
மேடம், அண்ணாமலை வந்து அவர் சொல்லியிருக்காரு, போலீஸ் வந்து இந்த விஷயத்தை வந்து கையாண்டது வந்து தவறு. ஒரு அந்த உள்ள பாலியல் புகார் கொடுத்துருக்கு, அதை அப்படியே அவங்க வந்து எஃப்ஐஆர் போடுறாங்க. இது வந்து கோர்ட்ல நிற்காது, நீதிமன்றத்தில் நிற்காது, குற்றவாளிக்கு சாதகமா இருக்கிற மாதிரி இருக்குது.
அதுக்கு நேற்று வந்து நம்முடைய காவல்துறை ஆணையர் பதில் சொல்லியிருப்பார். நீங்க எல்லாரும் பார்த்திருப்பீங்கல்ல, அந்த புகார் மனுல என்ன எழுதி தருவாங்களோ நாங்க அதை தான் எஃப்ஐஆர் போடுவோம்னு சொல்லியிருக்கிறாங்க. எஃப்ஐஆர் அதை போட்டிருக்கிறாங்க. ஆஹ் அது அநேகமா வந்து ஏதோ டெக்னிக்கல் கோளாறுனால லீக் அவுட் ஆயிட்டுன்றது சொன்னாங்க. லீக் அவுட் எதனால லீக் அவுட் ஆனதே கண்டுபிடிச்சு நாங்க நடவடிக்கை எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. அதனால காவல்துறை ஆணையர் தெளிவாக அதுக்கு விளக்கம் சொல்லியிருக்கிறாங்க.